ரோட்டரி கிளப் ஆப் கேலக்ஸி யின் சார்பாக ஏழாவது வருடமாக மாணவர்களை ஊக்கப்படுத்தி வினாடி வினா நிகழ்ச்சி தேனாம்பேட்டை காமராஜர் அரங்கில் நடைபெற்றது. இதில் நூற்று நாற்பது பள்ளிகள் பங்கு பெற்றன. முதல் பரிசாக மூன்று இருசக்கர வாகனங்களை என்பிஎஸ் மாணவர்கள் வென்றனர். இரண்டாவது பரிசாக மூன்று லேப்டாப்களை பத்ம சேஷாத்ரி பள்ளி வென்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக டாக்டர் ஐசரி கணேசன் மகள் பிரீதா கணேஷ் கலந்து கொண்டார். இந்த நிகழ்ச்சியை ரொட்டேரியன் கோவிந்த் தலைமையேற்று வழிநடத்தினார். ரோட்டரி கேலக்ஸி கிளப் சார்பாக அதன் தலைவர்கள் ரொட்டேரியன் ஜெயராம், ரொட்டேரியன் ஆனந்த் மற்றும் ரொட்டேரியன் பாலாஜி ஆகியோர் கலந்து கொண்டனர். வினாடி வினா நிகழ்ச்சியை ரொட்டேரியன் அனில்குமார் தொகுத்து வழங்கினார். கௌரவ விருந்தினராக ரோட்டரி மாவட்டம் த்ரீ டூ த்ரீ போரின் கவர்னர் என் எஸ் சரவணன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்.
Uh, briefly, uh, thank you for participating in this quiz event. You will have a bright future. Uh,
To present the memento for Chennai Kulfi.
Where are you guys? There they are. I don't know what that team name means. I'm afraid to ask and find out.
Students, kindly stand behind the chairs. A big round of applause, ladies and gentlemen and students. The finalists are here of Galaxy Quiz twenty twenty-four. This is Jaya Sarala.
செய்திகளை சுட சுடவும் சூடாகவும் தெரிந்து கொள்ள எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பெல் சிம்பலை கிளிக் பண்ணிடுங்க. இந்த செய்தியை நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்த்து கொண்டிருந்தால் எங்கள் பேஜை லைக் அண்ட் ஃபாலோ பண்ணுங்க.